வணக்கம், Saaral Properties. தென்காசி மாவட்டத்தில் சூப்பரான ஒரு லோ பட்ஜெட்டில் டூ பிஹெச்கே வீடு தாங்க இன்றைக்கி சேல்ஸ் கொண்டு வந்திருக்கிறோம். வீட்டோட லொகேஷன் பார்த்தீங்கன்னா ஐடி குத்துக்கல் வலசை ஆக்ஸ்போர்ட் ஸ்கூலுக்கு ரொம்பவே பக்கத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. ரெண்டு சென்ட் லேண்ட் ஏரியாவில் எண்ணூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் தாங்க வீடை கட்டி கொடுத்துருக்காங்க. வீட்டோட டைரக்ஷன் பார்த்தீங்கன்னா தெக்க பார்த்து அமைஞ்சிருக்குங்க. ஒரு ஹாலு, ரெண்டு பெட்ரூமு, கிச்சன்னு சொல்லி வீட்டோட இன்டீரியர் எல்லாமே ரொம்பவே பெர்ஃபெக்டாக சூப்பராக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பத்துக்கு பதினாறுங்கிற அளவில் நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஹால் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ஃப்ளோரிங் ஃபுல்லாகவே மார்பிள்ஸ் பதிச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் அட்டாச் பாத்ரூம், அதுவும் வெஸ்டர்ன் ஸ்டைலில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட செகண்ட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற அளவில் சூப்பராக அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா இந்தியன் ஸ்டைலில் ஃபினிஷ் பண்ணியிருக்கிறாங்க. வீடு மொத்தமும் வெண்டிலேஷனுக்காக விண்டோஸும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட கிச்சன் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பதினொன்றுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்பவே பெர்ஃபெக்டாக கபோர்டு ஒர்க்ஸ், இன்டீரியர் ஒர்க்ஸ்லாம் ஃபினிஷ் பண்ணி ரெடியாக இருக்குங்க வீடு. இந்த வீட்டோட பிரைஸ் டீட்டெயிலுக்கும் விசிட் பண்ணுறதுக்கும் ஸ்க்ரீனில் தெரியாத நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்க. சாரல் ப்ராப்பர்ட்டிஸை ஃபாலோ பண்ணுங்க. Thank you.